ஆடி வந்திடம்மா. அம்மா அந்தரிய சுந்தரியே, எங்கள் அங்காள ஈஸ்வரியே, அந்தரிய சுந்தரியே, எங்கள் அங்காள ஈஸ்வரியே, ஆடி வரும் தேரினிலே நீ அழகாக வருபவளே. அம்மம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வந்திடம்மா, எங்கள் குலம் காக்கும் மாரியம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே, ஆலய வாசலிலே அலங்கார தோரணமா, அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜையெல்லாம். ஆடி வரும் தேரினிலே அம்மா நீ அசைந்து வரும் மாரியம்மா, ஆயிரம் கண்கள் கொண்டவரே எங்கள் அங்காள ஈஸ்வரியே, திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா. திருவிளக்கின் ஒளியினிலே தாயே திருவாக்கு சொல்லிடம்மா. மாவிளக்கின் ஒளியினிலே தாயே மங்கை குறி சொல்லிடம்மா. அம்மா மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மாங்கல்யம் காத்திடம்மா, இந்த மக்கள் குறை தீர்த்திடம்மா. மலையனூர் அங்காளியே, நீ மருளாடி வந்திடம்மா. அம்மா மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே, குறி சொல்ல வாடியம்மா, எங்கள் குலம் காக்கும் தெய்வம் அம்மா. அம்மா மலையனூர் அங்காளியே, தாயே மாகாளி திரிசூலியே, மேல்மலையனூர் அங்காளியே, மாகாளி திரிசூலியே. எந்த அளவுக்கு சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு வருது. யாரு ஆத்தாடி மாரியம்மா, அது சைட்ல யாரோ பாடணும். நீங்க அப்படியே உட்காந்து ஒரு நான் பாடும்போது நீங்க அத்தாயே அம்மான்னு சொல்லணும். இதை பாடலாமா? அடி மீது அடி வைத்து
கொஞ்சம் தள்ளிங்களா?
அதே எடுத்து
மம்மி போடுமா, மம்மி போடுமா.
அடி மீது அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா, உன்னோடு சாய்ந்தாட உடலெங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடி வா முருகா. அடி மீது அடி வைத்து அழகான நடை வைத்து விளையாட ஓடி வா முருகா, என்னோடு சேரவா முருகா. என்னோடு சாய்ந்தாட உடல் எங்கு தள்ளாட உயிர் மெல்ல ஏங்குதே குமரா, உன்னை காணும் ஆசைதான் குறைவா. கண்ணோடு ஒளி இல்லை வழி காட்டவா, என் மூச்சும் எனதில்லை உனக்காக தேவா, விரைவாய் வருவாய் அழகா, விளையாட ஓடி வா முருகா, விளையாட ஓடி வா முருகா.
ஓம் ஏரம்ப கணபதியே நமஹ. ஓம் உச்சிஷ்ட கணபதியே நமஹ. ஓம் சங்கர கணபதியே நமஹ. ஓம் வாத்சல்ய கணபதியே நமஹ.
வேற என்ன பாட்டு?
ஓம் கிரியா கணபதியே நமஹ.
அங்காளம்மா பாட்டு,
ஓம் குந்தி கணபதியே நமஹ. ஓம் ஸ்ரீ மகா கணாதிபதயே நமோ நம ஸ்வாஹா.
ஜெய் ஜெய் தேவி பாடலாமா?
ஓம் ஸ்ரீ கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத ஸ்ரீ ஸ்வாஹா.
கௌமா
ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத
நடி
யாராவது மைக்ல பாடுறீங்களா? ஜெய் ஜெய் தேவி யாராவது பாடுறீங்களா?
ஸ்வாஹா. ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத ஸ்வாஹா.
பாடுறீங்களா? ஜெய ஜெய தேவி பாடு ஃபுல்லா பாடணும்.
ஓம்
ஜெய ஜெய தேவி
தானே
ஸ்ரீம்
அதுல இருக்கு பாருங்க, மேலேயே மேலேயே இருக்கு பாருங்க, கொண்டை முடிக்கு மே- மேல உச்சியில இருக்கு.
ஓம் கணபதி சிவாய ஜேஷ்டராஜம்
நானும் மறந்துட்டேம்மா, என்ன பாட்டு?
ஜெய ஜெய தேவி, ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
ஸ்வாஹா. ஓம் சுமுகாய ஸ்வாஹா. ஓம் ஸ்வாஹா. ஸ்வாஹா. ஸ்வாஹா.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
ஸ்வாஹா. ஓம் ஸ்வாஹா. ஓம் ஸ்வாஹா. ஓம் கணபதி
துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும்.
சக்தி கணபதி சக்தி கணபதி
தர்மம் காக்கும் தாயாம் அவளை தரிசனம் கண்டால் போதும், கர்ம வினைகளும் போகும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
ஓம் ஸ்ரீ
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். பொற்கரங்கள் பதினெட்டும் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும். நெற்றியிலே குங்கும பொட்டு வெற்றி பாதையை காட்டும். ஆயிரம் கரங்கள் உடையவளே, ஆதிசக்தி அவள் பெரியவளே, ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே, தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். சங்கு சக்கரமும் வில்லும் அம்பும் மின்னும் வாளும் வேலும் சூலமும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாள். அம்மா தங்க கைகளில் தாங்கி நிற்பாள். சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள். திங்களை முடிமேல் சூடி நிற்பாள். மங்கள வாழ்வும் தந்திடுவாள். மங்கைய கரசியும் அவளே, அங்கைய கண்ணியும் அவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். யாராவது பாருங்களா மைக்ல?
பாடுமா.
நாளைக்கு நாளைக்கு புதன்கிழமை முடிஞ்சு இல்ல?
தண்ணி தண்ணி யாருக்கு தண்ணி வேணுமா? தொண்டை கரகரங்குது.
அந்த
அவங்களுக்கு தண்ணி வேணுமா பாருங்க. தண்ணி
டான்ஸ்
புரியல.
பசங்க டான்ஸ் ஆடுவாங்களா?
வருது வருது பாடு பாடு, கொட்டி வச்சு பாடு.
ஆயுத பூஜை அன்னைக்கா? புதன்கிழமை, புதன்கிழமை அதான் புதன்கிழமை டான்ஸ்.
அழகு தெய்வமாக வந்து பழனி மாலை மீதில் நிற்போம்.
போன வருஷம் கூட இந்த வருஷம் என்னமா
அழகு தெய்வமாக வந்து பழனி மாலை மீதில்,
சத்தமா பாடு.
சத்தமா பாடு, சத்தமா பாடு.
அழகு தெய்வமாக வந்து பழனி மாலை மீது நிற்போம்.
நல்லா இப்படி வச்சு பாடு.
அழகு தெய்வமாக பழனி மாலை மீதில் ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன்
ஒரு வருஷம் இங்கே டான்ஸ் வச்சுட்டு ரெண்டு வருஷம் வெளியில இல்ல? ஒரு வருஷம் உள்ள வச்சு.
என்னன்னு தெரியல. ஆனா இருக்கு, அதை வச்சு வச்சு பாடணும்.
நைட்டு வேற நைட் வேற யோசனை பண்ணிட்டு நாளைக்கு
ஆதிசக்தி அன்னை தந்த பாலன் அவன் அசுர தன்னை வென்ற வடிவேலன்.
வேகமா.
அமுதமென்றுமோ தமிழ் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்திட.
தண்ணி என்னாச்சுப்பா?
அமுதமென்றுமோ தமிழில் பாடிடும் அன்பர் வாழவே கருணை செய்திட. உணர்ந்த குருவா முயற்சீவன் என்றும் அருள் சுரந்தே காக்கும் அருள் கூவன்.
செல்வம் கொழிப்பு பாடலாம். பாக்கியம் தான் ரொம்ப நேரம் ஆகும்.
அருளுணர்ந்த குருவா முயற்சீவன் எங்கும் ஐங்குறந்தே காக்கும் அருள் பூரணன்.
அது ரெண்டு
ஃபுல்லாவே கிடையாது.
குழந்தையாக குமரனாக கோவை யானை துறவியாக, குழந்தையாக குமரனாக கோவை யானை துறவியாக கோல பொருளும் காட்சி என்ன சொல்வேன் வந்து
அது ஃபர்ஸ்ட் நாலு லைன் தான் பாட்டே வரும். அது அவங்க நிறைய போட்டிருக்காங்க மெட்டு எடுத்து. இப்ப எல்லாம் எக்ஸ்ட்ரா தராங்க. போன வருஷம் வரைக்கும் நாலு தான் பாட்டே, நாலு தான். அந்த பாட்டே இருக்கு ஆஹ்
எல்லா பாடணும், அது மாதிரி ஏதோ ஒன்று பாடுங்க.
போவாயில் வினைகள் யாவும் வெல்லுதே.
அங்காளி பாட்டே பாடலாமா?
கோல பொருளும் காட்சி என்ன சொல்வேன்
இல்லம்மா, சும்மா பாடு. மங்கள
மாரியம்மனுக்கு திருநாளாம்.
வந்து பூவாயில் வினைகள் யாவும் வெல்லுதே.
இல்லம்மா, மகிஷாசுரமர்த்தினி அதுல ஐந்து எத்தனை வரும்?
இந்த குமரயத்திலோ கலியுகம் பெரு
ஆ?
ஐந்து எத்தனை வரும்?
வரதனாய் திகழ்
மங்கள பாடாத.
மங்கள ரூபிணி மதி மங்கள ரூபிணி எடுங்க எல்லாம்.
அருள் தந்தது. குமரயத்திலோ கலியுகம் பெரு வரதனாய் திகழ் அருள் தந்தது.
ஆ, சூப்பர் சூப்பர்.
பாட்டீங்களாப்பா?
மங்கள ரூபிணி.
மங்கள ரூபிணி எடுத்து வைங்களேன். மைக்கு வேலை செய்யல.
இப்ப மைக் இல்லாம பாடு.
மைக்கு எல்லாமே பாடிடலாம். ஆமா, நீ மைக்கு ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணிட்டே இரு. நான் பாடி முடிச்சிருவேன்.
ஆரம்பிக்கலாம். மங்கள
ரூபிணி மதியணி சூலினி மன்மத பாணியரே, சங்கடம் நீக்கிட சபரியில் வந்திட சங்கரி சௌந்தரியே, கங்கணவாணியன் தனிமுக கண்டன கற்பக காமினியே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி காமாட்சி, காணொளி மலரென கதிர் ஒளி காட்டிட காத்திட வந்திடுவார், தான் ஒரு தவ ஒளி தாரொளி மதியொளி தாங்கிய வீசிடுவார், மானொளி விழியால் மாதவர் மொழியால் மாலைகள் சூடிடுவார். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துக்க நிவாரணி காமாட்சி, சங்கரி சௌந்தரி சதுர்முகன் போற்றிட சபையினில் வந்தவரே, பொங்கரி மாவினில் பொன்னடி வைத்து பொருந்திட வந்தவரே, எங்குல தழைத்திட எழில் வடிவுடனே எழுந்தனல் துர்க்கையரே, ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி காமாட்சி, தன தன தந்தன தமிழொளி முழங்கிட கண்மணி நீ வருவாய், கனகன கங்கண கதிரொளி வீசிட கண்மணி நீ வருவாய், பண பம்பன பறையொலி கூவிட பஞ்சமி நீ வருவாய்.
கொஞ்சம் கொஞ்சமா
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க நிவாரணி காமாட்சி. பஞ்சமி பைரவி பர்வத புத்திரி பஞ்சனல் பாணியலே. கொஞ்சிடும் குமரனை குணமிகு வேலனை கொடுத்தனல் குமரியலே. சங்கடம் தீர்த்திட சமரது செய்தன சக்தி எனும் மாயே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி காமாட்சி. எண்ணியபடி நீ அருளிட வருவாய் என் குல தேவியரே. பண்ணிய செயலின் பலனது நலமாய் பல்கிட அருளிடுவாய். காமனையானால் கருணையை காட்டி கவலைகள் தீர்ப்பவளே. ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி காமாட்சி. ஜெய கொள்ளை இனிமேல் இல்லை என்று நீ சொல்லிடுவாய். சுகமது தந்திடுவாய்.
ஏய்,
வந்து பயவினை ஓடிடுவாய். ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி காமாட்சி. ஜெய ஜெய பாலா சாமுண்டீஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய துர்கா ஸ்ரீ பரமேஸ்வரி ஜெய ஜெய ஸ்ரீதேவி. ஜெய ஜெய தேவி மங்களகாளி ஜெய ஜெய ஸ்ரீதேவி.
ஆ.
ஜெய ஜெய சங்கரி கௌரி கிருபாகரி துர்க்க நிவாரணி.
இதுல என்ன சார்ஜ் போனா எப்படி இருக்கும்? பாடுன ஆசையா இருக்கு.
இது ஓடாத மைக்ல தான் பாடும்.
மைக் ஆன்ல இருக்கும், பாடாது.
Testing
ஏன் பாடலாமே?
சார்ஜ் பண்ணி என்ன சார்ஜ் விட்டே தெரியல, என்னாச்சு?
இந்த பாட்டுதான் பாடணும். அந்த பாட்டு
வாசாய நமः.
செவ்வரளி பூ எடுத்து வரும் வரும் வரும்.
தெரியுமா உங்களுக்கு? தெரியும்.
வாசாய மங்களம். ஓம் மங்களமங்கல்யே சிவே சர்வார்த்தசாதிகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி
என்னத்தா ஏய், சார்ஜ்ல எடுக்க பாரா. என்ன எடுக்கவே இல்லை, இப்பதான் நான் பாக்குறேன்.
என்ன பாட்டுக்கா?
மகாதேவதா
செவ்வரளி பூ எடுத்து என்ன எடுக்கல, இப்பதான் எடுக்கிறேன்.
பாட்டு ஏன் பாடுற?
அவங்க சொல்றேன்க்கா.
Hello hello hello.
Hello hello hello. Sai ready பண்ணி கொடுக்குறாங்க.
Hello hello.
பாட்டி ஆயாவா?
அம்மாவா? டேடிமா, டேடிமா, டேடிக்கு
ம், எடுத்தாச்சு, அனுப்புறேன். அ, அ, அ.
நீங்க பாட்டு பாட டான்ஸ்.
வர வர இருங்க இருங்க.
இந்தா, பாடு கொடுங்க அவர்கிட்ட.
இந்த பாட்டுல எனக்கு
சரி, வர பாட்டு பாடுமா.
போன பாட்டு பாடியாது நல்லா
ஆ அது சொல்லு சொல்லு. ஏய், இல்ல இல்ல அது இல்ல. தனிக்கவே இல்லைங்க என்கிட்ட.
செவ்வரளி பூவெடுத்து சிந்தையில் உன்னை வைத்து செந்தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேனம்மா. சிறு விளையாடிடவே வருவாயம்மா. கை நிறைய பூவெடுத்து கண்ணுக்குள் உன்னை வைத்து, கை நிறைய பூவெடுத்து கண்ணுக்குள் உன்னை வைத்து கன்னித்தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேனம்மா. கருணை மழை பொழிந்திடவே வருவாயம்மா. பந்தம் உண்டு பாசம் உண்டு சொந்தம் உண்டு சுற்றம் உண்டு, அத்தம் உண்டு பாசம் உண்டு சொந்தம் உண்டு சுற்றம் உண்டு, அத்தனையும் மறந்து உன்னை நான் பாடுவேனம்மா. அறுதலை தந்திடவே வருவாயம்மா. நெற்றியிலே திலகம் வைத்து நெஞ்சம் அதில் உன்னை வைத்து, நெற்றியிலே திலகம் வைத்து நெஞ்சம் அதில் உன்னை வைத்து நித்தம் நித்தம் உன் புகழை நான் பாடுவேனம்மா. நிம்மதியை தந்திடவே வருவாயம்மா.
பச்சரிசி
பொங்கல் வைத்து பூஜையுடன் பூஜை செய்து, பச்சரிசி பொங்கல் வைத்து பூஜையுடன் பூஜை செய்து பழகு தமிழ் சொல் எடுத்து நான் பாடுவேனம்மா. மறு வடிவலிலே வருவாயம்மா. மனமென்னும் மேடையிலே மகராசி உன்னை வைத்து, மனமென்னும் மேடையிலே மகராசி உன்னை வைத்து மாதாவும் திருப்புகழை நான் பாடுவேனம்மா. மந்திரிப்பு நடத்திடவே வருவாயம்மா. அழகான கலசம் வைத்து அதில் ஒரு தீபம் வைத்து, அழகான கலசம் வைத்து அருகில் ஒரு தீபம் வைத்து உன்னை முந்தன் திருப்புகழை நான் பாடுவேனம்மா. அருள்வாக்கு தந்திடவே வருவாயம்மா.
செவ்வரளி
பூவெடுத்து சிந்தையில் உன்னை வைத்து, செந்தமிழ் பூவெடுத்து சிந்தையில் உன்னை வைத்து செந்தமிழ் சொல்லெடுத்து நான் பாடுவேனம்மா.
செவ்வ
சிறு விளையாடிடவே வருவாயம்மா. ஓம் சக்தி.
ஜெய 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 சக்தியா.
இல்ல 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 இல்ல, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. இந்த ப இது பாடிடலாம். கலையாத கல்வி.
பழைய ஒன்னு பழைய
சாத்தி விட்டுருங்க.
குறையாத வயதும் ஓர் கபடு வராத நட்பும் கன்றாத வலிமையும் குன்றாத இளமையும் கழிப்பின இயலாத உடலும் சலியாத மனமும் அன்பு அகலாத மனைவியும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத நீதிமாம் கோணாத கோலமொரு துன்பமில்லாத வாழ்வும் தூயனின் பாதத்தில் பெரிய தொண்டரோடு உதவி கூட்டம் கண்டாய் அலையதி அரிதனும் எனது நங்கையே ஆதி கடவூரில் வாழ்வே ஆமோது சீர் ஒரு பாகம் அகலாத சுபவாணி அருள்வாய் அபிராமியே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வழியா மனம் தெய்வ வடிவம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பருக்கே கணம் தரும் பூங்குழலாய் அபிராமி கடை கண்களே. ஆத்தாலே எங்கள் அபிராமி வல்லினம் அண்டமெல்லாம் பூத்தாலே புவியடங்க காத்தாலே மாதுளம் நிறத்தாலே புவியடங்க காத்தாலே ஐங்குனை பாசாங்க குசலம் கரும்பும் வில்லும் சேர்த்தாலே முக்கண்ணியே.